ஊடகங்கள் திரும்ப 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 சாட்டைக்கும் சீமானுக்கு என்ன சண்டை, சாட்டைக்கிட்ட வந்து நூற்றுக்கணக்கான வீடியோ இருக்குது, ஆடியோ இருக்குது, சீமான் வந்து பயந்துட்டு இருக்காரு. இதே கேள்வி வந்து நீங்கள் ஸ்டாலின் கிட்ட கேட்டிருக்கீங்களா ஊடகங்கள்? இதே கேள்வியை எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்க முடியுமா? இதே கேள்வியை காங்கிரஸ் தலைவர்கிட்ட கேட்க முடியுமா? இல்லை பிஜேபி தலைவர்கிட்ட கேட்க
பாஜகவுக்கு எதிர்ப்பு வாக்காளர்கள் பாத்தீங்கன்னா எண்பது சதவீதம் பேர் இருக்காங்க.
இருக்காங்கம்மா. நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன். இப்போ எடப்பாடி கிட்ட இருந்து சின்னத்தையும் கட்சியும் பிடுங்கி இப்போ செங்கோட்டையன் கிட்ட கொடுத்துட்டு, செங்கோட்டையன் கிட்ட வந்து நீ ஒரு ஐம்பது சீட்டு நில்லு அதிமுக சார்பா, நாங்கள் ஒரு நூற்றி ஐம்பது சீட்டு நிற்கிறோம், யார் பிஜேபி சொன்னால் செங்கோட்டையன் முடியாதுன்னு சொல்லுவாரா?
ம். ம். பிஜேபி. ஆ.
தேர்தல் நெருங்க ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருக்கும்போது தான் யார் யார் எந்த கூட்டணின்றது ஒரு முழு வடிவத்துக்கு வரும். அதன் பிறகுதான் வெற்றி தோல்வின்றது நம்ம தீர்மானிக்க முடியும்.